இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி மற்றும் குடியிருப்பில் டெங்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. புதுச்சேரி நலவழித்துறை தேசிய பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் மற்றும் கோரிமேடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் டெங்கு விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சி கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி மற்றும் குடியிருப்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் அனைவரையும் வரவேற்றார். காவல் ஆய்வாளர் பங்கஜ் ஜாக்சன் மற்றும் சுகாதார ஆய்வாளர் லியோனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோரிமேடு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி சித்ரா மற்றும் காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் ஆகியோர் தலைமை தாங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். சுகாதார உதவி ஆய்வாளர் சிவக்குமார் டெங்கு என்றால் என்ன, பரவும் விதம், அறிகுறிகள் பற்றி எடுத்துரைத்தார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஜெகநாதன் டெங்கு நோய் வராமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் சிகிச்சை முறைகள் குறித்தும் பேசினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து காவலர் பயிற்சி பள்ளியின் பயிற்சி காவலர்கள் 80க்கும் மேற்பட்டோர் காவலர் குடியிருப்புகளில் உள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் அணுகி டெங்கு நோய் குறித்தும் தேவையற்ற பொருட்களான வீட்டின் உள்ளே ஃப்ரிட்ஜின் பின்புறம் உள்ள plastic tray, money plant, tyre, tea cup ஆகியவற்றில் நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும், 4 நாட்களுக்கு மேல் தொடர்ந்து ஜுரம் இருந்தால் அருகாமையில் உள்ள அரசு பொது மருத்துவமனை அணுகி இரத்த பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் டெங்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காவல் பயிற்சி பள்ளி காவலர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் ரேணுகா, வெற்றிச்செல்வி, விருகம்பால் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.